அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்பொழுது இருக்கும் இந்த இடம் இரக்கத்தின் மாதா சிற்றாலயம், கணபதி நகரில் இருக்கிறோம். இன்றைய நாள் வந்து ஒரு ஒரு மிக ஒரு சிறப்பான நாள். இந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டு மூன்று நாட்கள் திருவிழா அருமையாக நிறைவடைந்து இதோ இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கிய அந்த திருவிழா இன்று கொடி இறக்கத்துடன் அன்பின் விருந்துடன் இனிதாக நிறைவடைந்திருக்கிறது. இந்த நல்ல நாளிலே இந்த ஆலயத்தின் ஒரு சிறு வரலாறை நாம் பார்ப்போம். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்த சிற்றாலயமானது கட்டப்பட்டது. இதோ இந்த அன்பிய மக்களின் அஹ், தொடர் முயற்சியினாலும் ஒத்துழைப்பினாலும் திரு எடிசன் அவர் குடும்பத்தார் இந்த இடத்தை இந்த ஆலயத்திற்காய் கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஆண்டுகள் அஹ், இந்த ஆலயம் கட்டப்பட்டு நிறைவடைந்த ந- இந்த தருணத்திலே இதோ ஒரு பெரிய ஒரு முயற்சியின் காரணமாக ஒரு புதுப்பித்தல் நடக்கப்பட்டிருக்கிறது. பல புதுமைகளும் இந்த ஆலயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு அந்த சில புதுமைகளை தொடர்ந்து எங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்க்கலாம். அந்த புதுமைகளை பற்றியும் கூட நீங்கள் அடுத்தடுத்த தொகுப்புகளில் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் இனிய திருவிழா நல்வாழ்த்துக்கள். இரக்கத்தின் மாதா உங்கள் குடும்பத்தார் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். நன்றி. இயேசுவுக்கே புகழ்.